வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த அண்ணாமலை வந்து இப்போ ஒரு 5-6 மந்த் ஆச்சா அந்த தலைவர் பதவி எடுத்து. அப்போ வந்து ஏடிஎம்கே சேரணுன்றதுக்காக தலைவர் பதவி எடுத்தாங்களா இல்லைன்பாங்க, இருக்குன்பாங்க. பட் ஆக்சுவலாக ரெண்டு கட்சியும் இல்லாமல் தான் கொண்டு வந்து பார்த்தா 18% ஓட்டு வந்தது. இதுக்கு முன்னாடி முருகன் இருந்த அப்படியே ஏதோ முருகன் கோயிலெலாம் சுற்றிட்டு போய் மந்திரியாக உட்காந்து அப்படி திருப்பி இப்போ மந்திரி என்ன ராஜ்யசபா மூலியமா பெரிய எஃபெக்டிவ் கிடையாது முருகன்லாம். யாரையோ பிடிச்சி மந்திரி ஆயிடுது அப்படி என்ன. இது வந்து கோஷ்டி பூசல், காங்கிரஸ் மாதிரி கோஷ்டி பூசல் இருக்குது. இதில் போய் அண்ணாமலை உட்காந்து அவர் போய் ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் கொண்டு வந்து அது விரலுக்கு இருத்த நீர் மாதிரி இருக்குது. இத்தனைக்கும் தமிழ்நாடுன்ற டிஃப்ரெண்ட்டு. அவன் பாஜக கீஜக நம்ம கூட்டணியில் இருந்து அப்போல்லாம் இருந்து எல்லாம் சம்பாதிச்சாலுமே திராவிட கும்பல் திமுக இப்படி தான் சொல்லுவான். இந்த இடத்துல இவங்களுக்கு கொண்டுற போது பேசாமல் 26க்கு விட்டுருக்கணும், 29 முடியும். இதில் என்ன கணக்கு வேண்டி கிடக்கு? இது வந்து எக்ஸம்ஷன் ஸ்டேட்டுன்னு தெரியும், விதி வழக்குன்னு. மற்ற இடம் மாதிரி 3 வருஷத்துக்கு ஒரு மாற்றணும்னு அப்படி பார்த்தா இன்னொரு ஸ்பெல் இருக்குல்ல, கொடுக்க வேண்டியது தானே. அப்போ இங்கே இதெல்லாம் கொண்டுறவே கூடாது. இங்கே வந்து ஒருத்தர் கொண்டு போயிட்டுருக்காரு, இது வரைக்கும் முன்னாடியும் சரி யாரும் பெருசாக பண்ணல, இனிமேல் யாரும் பண்ண போகல. இப்போ நயினார் நாகேந்திரா வந்தனால தான் இருக்கா. அவர் சொல்கிறார் தினகர் அவர்னால தான் வெளில வந்தாங்கிற. அவர் எடப்பாடின்னு சொல்கிறார், எடப்பாடி இருந்தால் எப்படி இது பண்ணுறது? ஸோ நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து சசிகலா போகும்போது எடப்பாடி சரி என்ன அப்போ பொட்டி கரெக்டாக கொடுத்துருக்காரு அந்த நெடுஞ்சாலை இருக்கும்போது அவர் சம்பாதிச்சுப்பார். அப்போது சரி இவர் வந்து சரிப்பட்டு வர்றாரு போல், தினகர்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்புறம் கொடுத்துரு அப்படின்னு நினச்சி அம்மா ஜெயிலுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா சிவன் சொல்கிற சின்னம்மா சசிகலா. அது பார்த்தா அப்படியே வேறு மாதிரி ஆகி போச்சு கதை. இப்போ அவர் வந்துட்டு வெளில ஏதோ சொல்லி வெளில வர்றாரு. கேட்டால் சீமான் கூட்டணி அமையும், விஜய் கூட்டணி அமையும், என்னத்தை இப்போ பற்றி பேசிகிட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் கதைக்கு வருவார். அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ ஒன்றும் மந்திரியும் தரல, அகில இந்திய தலைவர் இன்னும் எடுக்கவே இல்லை, பெரிய ஆசிலேஷன் போயிட்டுருக்கு. அவர் எந்த மந்திரி கொடுத்தாலும் வேண்டாங்கிறார், சென்ட்ரல் மந்திரி அது, ஏன்னா நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. இல்லை இப்போ எடப்பாடி இன்னைக்கு நாள் டெல்லி போக போகிறாரு, பேச போகிறாங்க டெல்லியில் வந்து கூட்டணி எல்லாம் ஒன்று சேர்க்கணுன்னு, அது என்ன பண்ண போகிறான்னு இருக்குது. சரி இதெல்லாம் வரட்டும், ஜெயிக்கட்டும், அது எப்படி ஆகட்டும். ஆனால் இவருக்கு என்ன பண்ண, அந்த கோஷ்டி பூசலில் போய் எல்லாம் கும்பல்லாம் போய் இதெல்லாம் நம்ம அப்படியே இது வரைக்கும் அப்படியே கழட்டி கொண்டு வந்துட்டு பாஜக மேலே போய் அண்ணாமலை என்ன புகார் சொன்னாங்கன்னு தெரில. அது ஒரு இப்போ 85 கோடி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கா. டிஎம்கே கிளப்பினானோ எவன் கிளப்பினான்னு தெரில. அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு நிறுவனம் வச்சுருக்காரு, ஒய்ஃபு சம்பாதிக்கல, தோட்டத்தில் இருக்குது, அதில் வந்து இப்போ இந்த மாதிரி வாங்கிக்க பால் பண்ண வைக்க போன்ற எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இன்கம் டேக்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். இவன் பல்லாயிரம் கோடி அடிக்கிறான் பாருங்க, போயிடுறான் அங்கங்கே பதுக்கிறான், அதெல்லாம் விட்டான். இது 85 கோடி கணக்கு வச்சிருக்கேன்ட்டாரு, அது இன்கம் டேக்ஸ் தரேன்னு சொல்லியாச்சு. என்ன அவன் பார்த்தா எல்லாம் அவ்வளவும்.